அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஏழு, நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ச்சியாக ஷோர்ட் வீடியோவாக ஆறு பாகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த ஆறு பாகங்களில் குறிப்பிடப்பட்ட முக்கியமான சில செய்திகளை இதில் நம்ம பதிவு செய்கிறோம். இதில் ஈசா நபி அவர்கள் பனி இஸ்ராயில் சமுதாயத்தவர்களுக்கு வந்த நபிமார்களின் வரிசையில் இறுதியாக வந்தவர் என்று குறிப்பிட்டிருந்தோம். பனி இஸ்ரவேலர்களுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இஸ்ராயேல். அவங்களிலிருந்து தொடர்ச்சியாக பல நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். அதில் இறுதியாக வந்தவர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதன் பிறகு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் இறுதி தூதராக அனுப்பப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஏறத்தாழ ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம். அப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலத்தை அறிமுகம் பதிவு செய்து கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய தாயார் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அவங்களிலிருந்து தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அற்புதமான முறையில் பிறக்க செஞ்சான். தந்தை இல்லாமல் பிறக்க செய்தான். அல்லாஹ்வுடைய ஆர்டர், உத்தரவு, கட்டளையின் பேரில் பிறக்க செய்தான். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதாரணம் ஆதமை போன்றவர் தான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணம் எப்படி அல்லாஹ் படைச்சானோ அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், இதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதை சிந்திக்க சொல்கிறான் அல்லாஹ். ஏன்னு கேட்டால் உலகத்தில் மனிதர்கள் யாருமே கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய கையால் பூமி முழுவதிலிருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து அதை உருட்டி ஒரு மனித உருவம் போல பொம்மை போல செய்து பிறகு அல்லாஹ் ஊதி என்ன எழுந்திரின்னா எழுந்திரிட்டாங்க. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு, முதல் மனிதன். அப்போ முதல் பெண் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணையை அவர்களுடைய உடம்பிலிருந்து ஒரு பொருளை எடுத்து அதிலிருந்து ஆகுன்னா ஆயிட்டாங்க.
இப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்பவன் அனைத்தையும் படைக்க சக்தி பெற்றவன். அவன் விரும்பியவாறு உருவம் கொடுக்க படைக்க அவன் அனைத்துக்கும் சக்தி பெற்றவன். அப்படிப்பட்டவன் தான் இறைவன் அல்லாஹ். இதை சரியாக நம்ம முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஆக அதே போல தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயிற்றில் உண்டாகுன்னு சொன்னால் உண்டாயிட்டாங்க. சரியா? இதுதான் அதோடைய சாராம்சம். இப்போ முதன் முதலாக நம்ம ஆதம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அங்கிருந்து தான் நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தொடங்குது. ஆக அவர்களை பற்றிய முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூமின்கள், அகில உலகத்தின் மூ பெண்களுக்கும் மூமின்களுக்கு என்ன முன்மாதிரின்னு அல்லாஹ் சொல்றான். மரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அவர்கள் மூமின்கள் முஸ்லீம்களின் முன்மாதிரி. அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அறுபத்தி ஆறில் பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்றான், நூஹுடைய மனைவி பற்றியும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். இறை நிராகரிப்பாளருக்கு, காபிருக்கு முன் உதாரணமாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் நபி லூத்து அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் முன்னா முன் உதாரணமாக காட்டிவிட்டு அடுத்து பதினொன்றாவது வசனத்தில் ஃபிரௌனுடைய மனைவி, குரான்ல அவங்க பேர் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர் ஆசியான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அன்னை ஆசியா அவர்களை அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுறான் பதினொன்றாவது வசனத்தில். எப்படி? என் இறைவா, சொர்க்கத்தில் உன்னிடம் எனக்கு ஒரு வீட்டை எழுப்புவாயாக, ஃபிரௌனிடமிருந்தும் அவனது சித்திரவதையிலிருந்தும் என்னை காப்பாற்றுவாயாக, அநீதி இழைத்த கூட்டத்தில் இருந்தும் என்னை காப்பாற்றுவாயாக என்று ஃபிரௌனின் மனைவி கூறியதால் அவரை நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ் முன் உதாரணமாக காட்டுகிறான் என்று கூறிவிட்டு அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்தில் இம்ரானின் மகள், அவங்களுடைய தாயாருடைய பெயர் அல்லாஹ் சொல்லலை, தந்தை பெயர் இம்ரான். சரியா? ஆல இம்ரான்னு சொல்லி திருமறை குரான்ல மூணாவது அத்தியாயமாக ஒரு அத்தியாயம் இடம்பெற்றிருக்கு. அப்ப அந்த ஆல இம்ரானின் குடும்பத்தார்கள் என்பதுதான் அந்த அத்தியாயத்திற்கு பெயர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு குடும்பம் தான் ஆல இம்ரானுடைய குடும்பம். அப்ப அந்த இம்ரானுடைய மகள் மரியமையும் இறைவன் மூமின்களுக்கு முன் உதாரணமாக கூறுகிறான்.
அவர் அப்படி என்ன செஞ்சார்? கற்பு ஒழுக்கத்தில் நம்பர் ஒன் பெண்மணியாக இருந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அவர் தமது கற்பை காத்து கொண்டார், அவரிடம் நமது உயிரை ஊதினோம், அவர் நமது இறைவனின் வார்த்தைகளை தமது இறைவனின் வார்த்தைகளை தனது இறைவனின் வார்த்தைகளையும் அவனது வேதங்களையும் உண்மைப்படுத்தினார், அவர் கட்டுப்பட்டு நடப்பவராகவும் இருந்தார் என்று அறுபத்தி ஆறு பன்னெண்டுல எல்லாம் சொல்லி காட்டுறான். ஆக நீங்கள் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பத்து பதினொன்று பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை வந்து காஃபிருக்கு உதாரணமாகவும் ரெண்டு பேரை வந்து மூமின்களுக்கு உதாரணமாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொர்க்கத்துக்கு முன்னுதாரணமாக, மூமின்களுக்கு முன்னுதாரணமாக திகழக்கூடியவர்கள். இதை முதல்ல பதிவு செய்து கொள்ளணும். ஏன்னு கேட்டால் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேர்லையும் பல விதமான கட்டுக்கதைகளை கட்டி வச்சிருக்காங்க. சரியா? அதனால் இப்போ அதுக்குள்ளே நம்ம போல, அவர்கள் அல்லாவின் அன்பை பெற்றவர்கள், மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் தேர்வு செய்து கொண்ட ஒருவர் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அவங்களுடைய தாயார் கற்பம் சுமந்த போது அவங்க அல்லாஹ்கிட்ட ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறாங்க. யா அல்லாஹ், எனக்கு இந்த அவங்க வந்து ஒரு ஆம்பளை பிள்ளையா இருக்கும்னு நினச்சி நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க. இந்த குழந்தை பிறந்து நல்ல விதமாக பிறந்த பிற்பாடு நான் உன்னுடைய ஆலயத்துக்கு அர்ப்பணிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க குழந்தைய பெற்றெடுத்து பார்க்கும்போது அது பெண் குழந்தையாக இருக்குது. அப்போ அல்லாட்டியே சொல்கிறாங்க, நான் ஆண் ஆண் குழந்தைன்னு நினச்சி நேர்த்திக்கடன் பண்ணி இருந்தேன், ஆனால் பெண் குழந்தையாக போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்கிறான், அவங்க நமக்கு சொல்கிறாங்க அது பெண் குழந்தைன்னு. அது பெண் குழந்தைங்கிறது எனக்கு தெரியாதா? ஆண் குழந்தை போன்றது பெண் குழந்தை அல்ல என்பதை நான் அறிவேன். அவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு நல்லா சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவங்களுக்கு அது பெண் குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாங்க. இப்படி அந்த காலத்தில் குழந்தைகளை பெற்றெடுத்து ஆலயங்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு இது அவங்களுக்கு இருந்திருக்கு போல் இருக்கு. ஆனால் நமக்கு அந்த கடமை இல்லை, அது அவங்க ஒரு வம்சாவளிக்கு இருந்திருக்கு, அதனால் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அது பெண்ணாக இருந்தும் அவங்கள ஆலயத்துக்கு அர்ப்பணித்த காரணத்தினால் அல்லாஹ் அவைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய அவங்களை பாதுகாத்து பேணி வளர்க்கக்கூடிய பொறுப்பை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அவர்கள் அன்றைக்கு நபியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், சாரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களுடைய பொறுப்பில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்கள வளர்க்குறதுக்கு அவங்க பொறுப்பில் ஒப்படைச்சிட்டான். இந்த பொறுப்புக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது, அந்த குழந்தையை மரியம் என்ற அந்த பெண் குழந்தையை வளர்ப்பதற்கு அந்த ஆலயத்தில் உள்ள பல பேர் இருந்திருப்ப, ஒரு குரூப் இருந்திருக்கும் போல இருக்கு, ஜமாத்தா இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்களில் பல பேர் நான் நீன்னு போட்டி போட்டாங்களாம். எந்த அளவுக்கு சீட்டு குலுக்கி போடுற அளவுக்கு தங்களுடைய எழுதுகோள்கள் அனைத்தையும் போட்டு யாருடைய பேர் சீட்டு குலுக்கி எடுக்கிறோமோ அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, கலங்களை பேனாவை போட்டு எழுதுகோள் போட்டு அதை எடுத்திருக்கிறாங்க. அது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் வந்து அவங்களுடைய பொறுப்பில் அவங்க வளர்றாங்க. இப்போ அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த உடனே அவங்களுடைய தாயார் இம்ரானின் மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அதை சொல்லிட்டு, அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கறிவான், ஆண் பெண்ணை போல உள்ளது அல்ல, அந்த தாய் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மேலே அந்த தாய் சொல்கிறாங்க, அவளுக்கு அதாவது இந்த குழந்தைக்கு மரியம் என்று பெயரிட்டு விட்டேன், இன்னும் இந்த குழந்தையையும் இந்த குழந்தையுடைய சந்ததியையும் விரட்டப்பட்ட சைத்தானுடைய தீங்கிலிருந்து காப்பாற்றும்படி உன்னிடம் திடமாக உறுதியாக காவல் வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்தார் என்று அல்லாஹ் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக அந்த குழந்தைக்கு அவங்களே பெயரிட்டுட்டாங்க. அந்த காலத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு வாழ்கிறாங்க, அல்லாஹ்வுடைய நபி. அதுவும் மிகச்சிறந்த பாரம்பரியத்தில் உள்ளவங்க அவங்களுடைய கணவர் அந்த இம்ரான் என்கிறவங்க. அப்போ இதெல்லாம் வந்து யாரையும் அவங்கள எதிர்பார்க்கல. குழந்தை பிறந்துச்சா அந்த குழந்தைக்கு அவங்களே பேர் வச்சு உடனே அல்லாஹ்ட்ட அதுக்குரிய துவாவை செஞ்சிட்டாங்க. அப்போ இதுலேயும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய முஸ்லீம்களுக்கு மத்தியில் நிறைய பாடங்களும் படிப்பினையும் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு மூணாவது நாளோ ஏழாவது நாளோ நாற்பதாவது நாளோ ஒன்றை குறிப்பிட்டு அதில் மார்க்க அறிஞர்கள்னு சொல்லக்கூடிய மௌலவிமார்களை அழைச்சிட்டு வந்து பாத்தியா கத்தம் தடபுடலாம் என்னென்னமோ செஞ்சு அவர் தான் இவங்க பேர் வைப்பாங்க. இது தேவையாது? இது யார் அப்படி சொல்லி கொடுத்தா? இல்லை. அப்போ இந்த பாடத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். அடுத்தபடியாக அவங்கள ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்பேற்று நடத்த ப வளர்க்குறாங்கல்ல, அப்படி வளர்க்கும் பொழுது அவங்களுடைய அந்த பள்ளிவாசல்லையே ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த ஒதுக்கி என்ன அவங்க தங்கும் இடம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இடத்துக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வருவாங்களாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சாப்பிட்டாங்களா கொண்டாங்களா என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி போய் பார்க்கும்போதெல்லாம் அவங்கள்ட்ட விதவிதமான உணவுகள் இருந்திருக்கு.
அதை பார்த்துட்டு இதெல்லாம் ஏதுமா உனக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதற்கு இது அல்லாவின் புறத்திலிருந்து எனக்கு கிடைச்சிச்சு, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அவன் அரியாபுரத்திலிருந்து வழங்குறான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்து அல்லாஹ்கிட்ட தனக்கு குழந்தை இல்லைங்கிறத பற்றி பிரார்த்திக்கிறாங்க. அது இன்னொரு விஷயம், அது தனியாக ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில். அப்போ அவங்கள அல்லாஹ் அற்புதமான முறையில் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ரூஹுல் குதுஸ் என்று சொல்லப்படக்கூடிய, ரூஹுல் அமீன் என்று சொல்லப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனித ரூபத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இருப்பிடத்தில் தோன்றாங்க, காட்சி அளிக்கிறாங்க, தோற்றமளிக்கிறாங்க. உடனடியாக பயந்து நடுங்கி போய் அளவற்ற அருளாளனாகிய அல்லாவிடத்தில் உன்னுடைய தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு அல்லாஹ்ட்ட உடனே பயந்து போய் துவா செய்கிறாங்க. இவங்க உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் மலக்கு வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் உங்களுடைய வயிற்றுல ஒரு குழந்தையை பெருக்க செய்ய போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனடியாக அவங்க பயந்து போய் நடுங்கி, அது எப்படி, நான் எந்த ஒரு கெட்ட நடத்தையும் இல்லையே, எனக்கு எந்த ஒரு ஆணையும் நான் என்ன தொட்டதும் கிடையாது, அப்படிப்பட்ட எனக்கு கன்னியாக இருக்கக்கூடிய எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஆத்திரத்தில் பயங்கரமாக கோபத்தோடு கேட்குறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இது அல்லாஹ்வுடைய ஆர்டர்மா, அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ் அதை தீர்மானித்து விட்டான், அது நடந்தே தீரும், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த அல்லாஹ்வுடைய ஆர்டர் அங்கே உருவாயிடுது. உருவான உடனே கடுமையான வலியின் காரணமாக இதெல்லாம் உடனே உடனே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பத்து மாதம், அதாவது ஒம்பது மாதம் பத்து நாள் ஒரு குழந்தையை பிறப்பதற்கு சுமப்பாங்களே தாய், அந்த மாதிரி நடக்கல இது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவை சொல்கிறாங்க, உடனே குழந்தை உருவாயிடுது. உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வலியை, பிரசவ வலியை அவங்க சுமந்து கொண்டு அந்தானே இந்தானே தள்ளாடி அங்கேயே தோட்டம் மாதிரி இருக்கும் போல் இருக்குது அந்த பள்ளிவாசலை சுற்றி. அதில் ஒரு கீழ் திசையில் ஒரு பேரிச்ச மரத்தின் பக்கத்தில் போய் விழுந்துட்டாங்க. வலி தாங்காமல் அப்படியே போய் அங்கே உட்காந்துட்டாங்க. அங்கே கதறாங்க. அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இவங்களை அழைத்து, பயப்படாதீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை, பயப்பட வேண்டாம், அந்த பேரிச்ச மரத்துடைய மட்டையை பிடிச்சி ஆட்டுங்க, அது உங்களுக்கு உணவு தரும், அதை சாப்பிட்டுக்கோங்க, அதுக்கு கீழே ஒரு தண்ணியை உருவாக்கி குடிக்கிற நீர் இருந்தா இருக்கு குடிச்சுக்கோங்க, அப்படின்னு சொல்லி அவங்கள தேத்தி மனசுக்கு ஆறுதல் சொல்லி பிறகு எல்லாம் என்ன சொல்கிறான், அந்த குழந்தையை பெற்றெடுத்து கொண்டு நீ ஊருக்கு போன உடனே மக்கள் மத்தியில் இருப்பிடத்துக்கு போகும்பொழுது அவங்க எல்லாம் உங்களை கேட்பாங்க இல்லையா, அப்போ நீ வந்து நோன்பு வச்சிருக்க, மௌன விரதம் இருக்கிறேன்னு சொல்லிவிடு, உன் குழந்தைய கையை காட்டு, அது உண்மைகளை பேசணுங்கிற விவரத்தெல்லாம் அல்ல அவங்களுக்கு சொல்லி அவங்க உடனே குழந்தைய பெற்றெடுத்துக்கொண்டு இருப்பிடத்துக்கு வர்றாங்க. வந்தால் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு, அடப்பாவி, என்னம்மா இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ட, உன் பாரம்பரியம் என்ன, எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த நீ, இப்படி இன்னும் கல்யாணமும் பண்ணல ஒன்றும் பண்ணல, அதுக்குள்ளே குழந்தையோட வந்து நிற்கிறிய அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் விதவிதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க இந்த குழந்தைகிட்ட பேசும்படி அவங்க நோன்பு வச்சுருக்காங்க இல்லையா, உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, அதனால் குழந்தைகிட்ட கையை காட்டுறாங்க. உடனே குழந்தை என்ன பண்ணுது, அவங்கள்ட்ட பேசுது, நான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் எனக்கு வேதத்தை வழங்கியிருக்கிறான், ஞானத்தை வழங்கியிருக்கிறான் அப்படின்னு அவங்க பாட்டுக்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் கொடுத்த அனைத்து செய்திகளையும் அந்த மக்கள்கிட்ட சொல்லி நான் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறத சொல்லி அங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. என்ன இப்படிப்பட்ட நிலையில் நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு உருவாகிறது. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு குழந்தையை பிறப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சுமையை எந்த ஒரு தா ஆணும் தன்னை தொடாமல் இருந்தும், அவங்க கற்புல சுத்தமாக இருந்தும், அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அதை சுமந்து அதை பெற்று மக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து அதை நிறுத்தி அல்லாஹ் சொன்னபடி நடந்து அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட மூமினாக இருந்தார்களே, அதனால தான் அவர்களை அல்லாஹ் மூமின்களுக்கு முன்னுதாரணமாக சொல்கிறான். இதுக்கு மேற்படி செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காணொலிகளில் ஷார்ட் வீடியோவாக பார்க்குறோம். இதை ஷார்ட் வீடியோவை பார்த்த அனைவரும் இதையும் தெளிவாக பார்த்துருங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு அந்த ஷார்ட் வீடியோ ஆறு பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.